இப்போ அத்திரி மலையில் ஒரு பெரிய அமானுஷ்யம் ஒன்று வந்து என்னென்னா, இந்த பன்னீர் மழை பொழியிற விஷயங்கள். பங்குனி கடைசி ஒரு அஞ்சு நாளும், சித்திரை மாதத்தில் முதல் அஞ்சு நாளும், அந்த பத்து நாள் மட்டும் பன்னீர் மழை பொழியுதா சொல்லுவாங்க. அது இந்த பன்னீர் மரங்கள் தான். அந்த சமயத்தில் மட்டும் இந்த மரங்களை சுற்றி பன்னீரை மழையாக நமக்கு பொழிகிறதா உணரலாம். அதுக்கு பலவேறு தரப்புகள் வந்து வித்தியாசமான விஷயங்களை சொல்கிறாங்க. அங்கே இருக்க ஒரு சின்ன வண்டுகள் மர அட்டைக்குள்ளே இருந்து தான் அந்த பொழியிற மாதிரியும் இருக்குது. என்னாலும் எதுவோ, ஆனால் அது கரெக்டாக அந்த ரெண்டு மாதம் கடைசி அந்த அஞ்சு நாளும், சித்திரை முதல் அஞ்சு நாளும் பெய்கிறது இந்த பன்னீர் மழை பொழிகிறது. இங்கே ஒரு பெரிய அத்ரி வனத்தில் ஒரு பெரிய அதிசயம். அதை நாங்களுமே அந்த சமயத்தில் ட்ராவல் பண்ணி வந்து இங்கே நான் பார்த்துருக்கேன். முடிஞ்சால் நீங்களும் பாருங்கள். இந்த ஒரு பன்னீர் மரம் இருக்குது. இங்கே ஒரு பன்னீர் மரம் இருந்தது. அது கொஞ்சம் கால சூழ்நிலையால் கொஞ்சம் விழுந்துருச்சு. அது இப்போ இது ஒன்று இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு பெரிய காடுகள் சூழ்ந்த ஒரு இடம். நீங்கள் வர்றப்போ நீங்கள் அதை உணரலாம். நன்றி.